இந்த உலகில் மர்மமான தீவுகளில் ஈஸ்டர் தீவு ஒன்றாகும். இது தென்கிழக்கு பசிபிக் பெருங்கடலில் உள்ள ஒரு சிறிய தீவு ஆகும். இது சிலி நாட்டின் ஒரு பகுதியாகும். ஈஸ்டர் தீவு அதன் பெரிய அளவிலான கல் சிலைகளுக்கு பிரபலமானது. அவை மோவாய் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த சிலைகள் தீவின் பழங்குடி மக்களான ரபானுய் மக்களால் உருவாக்கப்பட்டன. ஈஸ்டர் தீவின் வரலாறு மர்மமானது. தீவின் ஆரம்ப குடியேற்றவாசிகள் யார் என்பது தெரியவில்லை. ஆனால் அவர்கள் பாலினேசியாவிலிருந்து வந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ரபானுய் மக்கள் ஒரு மேம்பட்ட கலாச்சாரத்தை உருவாக்கினர். ஆனால் அவர்கள் ஏன் தங்கள் தீவை கைவிட்டுச் சென்றார்கள் என்பது தெரியவில்லை. மோவாய் சிலைகள் ஈஸ்டர் தீவின் மிகவும் பிரபலமான அம்சமாகும். இந்த சிலைகள் அனைத்தும் ஒரே மாதிரியானவை மற்றும் அவை மனித உருவங்களைக் கொண்டுள்ளன. சிலைகள் ஏன் உருவாக்கப்பட்டன என்பது தெரியவில்லை. ஆனால் அவை மத அல்லது சடங்கு நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஈஸ்டர் தீவு ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். தீவுக்குச் செல்ல பல வழிகள் உள்ளன. ஆனால் மிகவும் பொதுவான வழி விமானம் மூலம் செல்வதுதான். தீவில் பார்வையிட பல விஷயங்கள் உள்ளன. அவற்றில் மோவாய் சிலைகள், ரபா நுய் மக்களின் கிராமங்கள் மற்றும் தீவின் கடற்கரைகள் ஆகியவை அடங்கும். ஈஸ்டர் தீவு ஒரு தனித்துவமான மற்றும் மர்மமான இடம். நீங்கள் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தில் ஆர்வமாக இருந்தால் ஈஸ்டர் தீவு பார்வையிட ஒரு சிறந்த இடம். ஈஸ்டர் தீவை பற்றி மேலும் அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.